கடந்த சில நாட்களாகவே நமக்கு மழை பொழிவு மிக குறைவாக காணப்பட்டிருந்தது நம்ம பார்த்தோம். எந்தெந்த தேதிகளில் மழை வரும் அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம கடந்த முறையிலிருந்து மிக தெளிவாக நம்ம அறிவிப்புகளில் கொடுத்துருக்குறோம். அதனால நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து வரும் நாட்களிலும் நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. மெம்பர்ஷிப்பாக இல்லாதவங்க யாராவது இருந்தீங்கன்னா நம்ம சேனலில் மெம்பர்ஷிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. அல்லது சூப்பர் சேட்டில் நீங்கள் வந்து தெரியப்படுத்தணும் அப்படின்னா நீங்கள் சூப்பர் சேட்டை பயன்படுத்தி நீங்கள் சூப்பர் சேட் பண்ணலாம். உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஹைலைட்டாக தெரியும். ப்ராடக்ட்ஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் உங்களுக்கு தெரியக்கூடிய ப்ராடக்ட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்பெற்றுக் கொள்ளலாம். அதே மாதிரி நம்ம சேனலில் ஷாப் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதில் நீங்கள் போயிட்டு உங்களுடைய ப்ராடக்ட்ஸ் ஏதாவது வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வாங்கி கொள்ள முடியும். உங்களுக்கு வந்து சிறந்த ஆஃபர்ஸுமே அதில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. சரி, மழை பற்றின தகவல் நம்ம இப்போ முழுமையாக நம்ம பார்த்து தெரிந்து கொள்வோம். கனமழை மற்றும் மிக கனமழை எந்தெந்த மாவட்டத்தில் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் தொடர்ந்து நம்ம பேசலாம். கனமழை மற்றும் மிக கனமழை பொறுத்த வரைக்கும் தென் மாவட்டத்திலும் கடலோர மாவட்டத்திலும் இனி வரும் நாட்களில் படிப்படியாக அதிகரிக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம தொடர்ந்து சொல்ல போகிறோம். ஏற்கனவே உங்களுக்கு இரண்டு பகுதிகளை நம்ம தேதிகள் கொடுத்திருந்தோம். முதலாவதாக டிசம்பர் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு அப்படிங்கிற ஒரு தேதியை கொடுத்திருந்தோம். அதுக்கப்புறம் வந்து டிசம்பர் முப்பது முப்பத்தி ஒன்று ஜனவரி ஒன்றுலேருந்து ஐந்து வரை இந்த நாட்களுக்குள்ள ஒரு தேதிகள் நம்ம கொடுத்திருந்தோம். அப்போ இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து ஆபத்து இல்லைன்னு நம்ம சொல்லிட்டோம். அதனால இன்னைக்கும் நாளைக்கும் பாருங்க, நிறைய இடங்கள்ல மழை பொழிவு அதிகமாக இருக்காது. சாரல் மழை, லேசான மழை மட்டும்தான் இருக்கும். அந்த மிதமானதுலேருந்து கனமழைங்கிறது இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு தேதிகளை தான் நம்ம எதிர்பார்க்க முடியும். ஆகவே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் பரவலாக மிதமானது முதல் கனமழையாக இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழு தேதிகளில் எதிர்பாருங்க. அதில் கடலோரம் மற்றும் கடல் ஒட்டி இருக்கிறவங்க, அதே மாதிரி டெல்டா மாவட்டத்தில் இருக்கிறவங்க தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையிலும் படிப்படியாக நமக்கு மழை வாய்ப்புகள் கணிசமாக நமக்கு அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். இப்போவே நமக்கு சென்னை போன்ற பகுதிகளில் அதிகாலை நம்ம பார்த்தோம் இல்லையா, நிறைய இடங்களில் மேகக்கூட்டங்கள் கூடி லேசான மழை, சாரல் மழையெல்லாம் சென்னையில் வந்து ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் ரொம்ப நேரம் கிடையாது, கொஞ்ச நேரம் மட்டும்தான் அந்த லேசான மழை, சாரல் மழை என்று அதிகாலை நேரங்கள், அதே மாதிரி மாலை நேரங்களில் சில பகுதிகளில் சென்னையில் ஆங்காங்கே நமக்கு பரவலாக அந்த லேசானது முதல் மிதமான மழைங்கிறது பதிவானது நம்ம தொடர்ந்து பார்த்தோம். இனிமே தான் நமக்கு மழை வாய்ப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கும். எடுத்த உடனேயே நமக்கு வந்து கனமழைங்கிறது வராது. இப்போதான் நமக்கு அந்த சாரல் மழை, லேசான மழை ஆரம்பிச்சிருக்கு. இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு தேதிகளில் வட தமிழக கடலோரத்தில் மட்டும் பரவலாக நீங்கள் மழை எதிர்பாருங்க. அதுக்கப்புறம் இந்த டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்க இவங்க எல்லாருக்குமே டிசம்பர் முப்பது முப்பத்தி ஒன்று ஜனவரி முதல் வாரத்தில் தொடர்ந்து மழை வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அடுத்த வருஷம் ஆரம்பமே நமக்கு வந்து ஒரு கனமழையோட தொடங்க போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து சொல்லியிருக்கிறோம். இப்போ தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட எழுபது சதவீத மாவட்டங்கள் புத்தாண்டு அன்று கனமழை கண்டிப்பாக கிடைக்கும். நியூ இயர் அன்னைக்கு நிறைய மாவட்டங்களில் மழை வர வாய்ப்புகள் இருக்குது. அதில் சில மாவட்டத்தில் மிதமான மழையாக இருக்கும், சில மாவட்டத்தில் கனமழையும் வந்து கொட்டி தீர்த்துரும்.
அதனால டிசம்பர் முப்பதுலேருந்து முப்பது முப்பத்தி ஒன்று நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு தென் மாவட்டத்தில். அப்புறம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஐந்தாம் தேதிகள் வரைக்கும் விட்டு விட்டு பகுதியான மழை பொழிவாக அங்கொன்றும் இங்கொன்றும் தொடர்ச்சியாக பதிவாகும். டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களிலும் இந்த மாத இறுதியில மழை இருக்கும். டிசம்பர் முடியறதுக்குள்ள எல்லா மாவட்டங்களுமே இப்போ வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு நிறைய பேர் கமெண்ட் பண்றீங்க இல்லையா? வெயில் வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு இருந்தாலும் இந்த கடைசி வரக்கூடிய இந்த நான்கு ஐந்து நாட்கள், இந்த மாதம் முடியக்கூடிய இந்த கடைசி நான்கு ஐந்து நாட்கள்ல பரவலாக நமக்கு நல்ல ஒரு மழை பொழிவும் இருக்க தான் போகுது. அதனால வெயில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லி கவலைப்படாதீங்க. மறுபடியும் எல்லா மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு மழை கொடுத்த பிறகுதான் வடகிழக்கு பருவமழை வந்து ஓய்வு கொடுக்கும். ஜனவரி முடியும் வரை ஜனவரி முடியும் வரை வடகிழக்கு பருவமழை முடியாது. ஆகவே ஜனவரி இறுதி வரைக்கும் இந்த பருவமழை வந்து தொடர்கிறது அப்படிங்கிறதுனால இடைவெளி விட்டு அவ்வப்போது நமக்கு மழை பொழிவு வந்து கொண்டே தான் இருக்கும். பனிப்பொழிவு ஒரு பக்கம், மழை இல்லாத நாளில் வந்து பனிப்பொழிவு அதிகமாக இருக்கும். நம்ம மழை சொல்லக்கூடிய தேதிகளில் பனிப்பொழிவு குறைந்து மழை வாய்ப்புகள் அதிகரித்து காணப்படும். பிப்ரவரி மாதங்களில் பிப்ரவரி மாதம் முழுவதுமாகவே மிக கடுமையான பனிப்பொழிவு காத்திருக்கு. ஜனவரி மாதத்துல கூட விட்டு விட்டு அவ்வப்போது நமக்கு மழை வந்து பதிவாகிட்டு போகும். ஆனால் பிப்ரவரி மாதம் அப்படி இல்லை, முழுவதுமாகவே நமக்கு அதிக பனிப்பொழிவு அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்க்கலாம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, பிப்ரவரியில் ஒரு முறை நமக்கு புதுச்சேரியில வந்து வரலாறு காணாத மழை பொழிவு பிப்ரவரி மாதத்துல கடலூர் புதுச்சேரியில கிட்டத்தட்ட நாற்பது முதல் ஐம்பது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவானது. ஒரு முறை அந்த மாதிரி ஏதாச்சும் அடுத்த வருஷம் வரலாறு காணாத மழை பொழிவு பிப்ரவரி மாதத்துல இருக்குமா நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிருந்தீங்க. கண்டிப்பா அதை நம்ம சொல்றோம். தற்போது நிலவரப்படி அது போன்ற மழை பொழிவுகள் பிப்ரவரியில அடுத்த வருஷம் கிடையாது. அப்படி ஏதேனும் வாய்ப்புகள் இருந்தால் உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். ஏன்னா நிறைய பேர் வந்து பிப்ரவரியில கூட நமக்கு வந்து சில சமயங்கள்ல எங்களுக்கு வந்து வரலாறு காணாத மழை வந்து பதிவாகிட்டு போகுது கடலோரத்துல அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஆனா இப்போ நமக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஏற்கனவே ஃபெங்கல் புயல்னால அதிக அளவு நமக்கு மழையும் பதிவாகியிருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆகவே இனி வரக்கூடிய நாட்களிலும் கடலோர மாவட்டத்தில் பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறதையும் நீங்க எதிர்பாருங்க. ஃபெங்கல் புயல்ல ஏற்கனவே நமக்கு நிறைய மழை பொழிவு அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல பதிவாயிடுச்சு. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் இந்த மழை பொழிவுகள் அதிக அளவு இல்லாம, அதாவது அதிக அளவு இல்லாம மிதமானதுலேருந்து கனமழை மட்டும் நமக்கு பதிவாகி ஓய்வு கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம மிக தெளிவா நம்ம சொல்லிடுறோம். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் அநேக இடங்களில் பரவலாக விட்டு விட்டு மிதமானது முதல் கனமழையுமாக தொடர்ந்து எதிர்பாருங்க. அடுத்ததாக வட தமிழக உள் மாவட்ட பகுதிகள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு இது போன்ற வட தமிழக உள் மாவட்ட பகுதிகளில் மழை வாய்ப்புகள் ரொம்ப தீவிரமாக இருக்கும். மழை பொழிவுகள் ரொம்பவே அதிகமாக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக. ஏன்னா கடலோரத்துல வந்து ஒரு கனமழை வந்து அதிகரிக்கும் போது உள் மாவட்டத்துல வெறும் வானம் மேகமூட்டமா இருந்துட்டு போகாது. உள் மாவட்டத்திலும் மழை இருக்கும். கடலோரத்துல கனமழை வரும் பொழுது உள் மாவட்டத்தில் லேசானது முதல் மிதமான மழையாவது நிச்சயம் இருக்கும். ஆகவே இந்த கடந்த சில நாட்களாக எடுத்து பார்த்தீங்கன்னா நாமக்கல், சேலத்துல கூட நமக்கு மழை பதிவாகாமலாம் கிடையாது. மழை வந்திருக்கு. சில இடங்கள்ல மழை பகுதியாக மழை பதிவாகி இருக்கிறது கடந்த சில நாட்களுக்கு.
முன்பதாகிலிருந்து. ஆகவே வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்திலும் பகுதியான மழை பொழிவாக உள் மாவட்டத்தில் இருக்கும். கடலோர மாவட்டங்களுக்கு மட்டும்தான் மாவட்டம் முழுவதும் கனமழை அப்படிங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்க, தூத்துக்குடி, திருநெல்வேலியில் இருக்கிறவங்க, விருதுநகர் மாவட்டங்கள்லாம் டிசம்பர் முப்பது, முப்பத்தி ஒன்று மற்றும் ஜனவரி முதல் வாரங்களில் எச்சரிக்கையா இருங்க. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் இது போன்ற மாவட்டங்களிலும் டிசம்பர் இறுதி மற்றும் ஜனவரி முதல் வாரங்களில் பலத்த மழை பொழிவு பெரும்பாலான பகுதிகளில் தென் மாவட்டத்திலும் எதிர்பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களுக்கு வெயில் காணப்பட்டாலும் மீண்டும் இந்த மாதம் முடிகிறதுக்குள்ளே நிறைய மாவட்டத்தில் மழை பொழிவை நம்ம பார்த்துட்டு தான் இந்த டிசம்பரை வந்து முடிக்க போகிறோம். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், குறிப்பாக நீலகிரி, கோயம்புத்தூர்ல பனிப்பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்கும். உறைபனி வந்து ரொம்ப அதிகமாக இருக்க வாய்ப்பு. நீலகிரி மாவட்டங்களில் மிக மோசமான ஒரு பனிப்பொழிவு அப்படிங்கிறது இனி வரும் நாட்கள் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுறோம். தேனி மற்றும் தென்காசியிலும் மழை கிடையாது, பனிப்பொழிவு மட்டுமே இருக்கும். கன்னியாகுமரியில் அவ்வப்போது வானம் மேகமூட்டமாகவும் பனிப்பொழிவு அதிகாலை நேரங்களில் அதிகரித்து காணப்படும். ஆகவே உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் இந்த இரண்டு பகுதிகளுமே பனிப்பொழிவு அதிகாலை நேரங்களில் அதிகமாக பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. மற்றபடி வந்து தமிழ்நாட்டில் தற்போதைக்கு எங்கேயுமே நமக்கு வந்து அதி கனமழை, அதி தீவிர கனமழை, வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது. இந்த மாத இறுதியில வேணா தென் மாவட்டத்தில் சில இடத்துல கனம் முதல் மிக கனமழை இருக்குமே தவிர மற்றபடி அதிக அளவு நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்காது அப்படிங்கிற நம்ம சொல்லிடுறோம். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய பேர் நம்ம சேனலை மெம்பர்ஷிப்பாக ஜாயின் பண்ணி வரீங்க. அதே மாதிரி நிறைய பேர் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு பெஸ்ட் ஆஃபரில் நிறைய பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தொடர்ந்து இனி வரும் நாட்களிலும் இந்த மழை பொழிவுகள், மழை தீவிரத்தை குறித்து இன்னும் நம்ம மிக தெளிவாக நம்ம சொல்ல போகிறோம். இது வந்து ஒரு மிதமான மழை, கனமழைங்கிறதுனால யாரும் பயப்பட தேவையில்லை, அச்சப்பட தேவையில்லை அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். சென்னை முதல் குமரி வரைக்கும் மழை பொழியும். ஆனால் எந்த ஒரு இயல்பு வாழ்க்கையும் முடங்காத அளவுக்கு தான் நமக்கு மழை பெய்ய வாய்ப்புகள் இருக்கு. நிச்சயமாக இயல்பு வாழ்க்கை முடங்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. இயல்பு வாழ்க்கை பாதிக்காத வகையில் இந்த மழை பொழிவுங்கிறது உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாம போகாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.